அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நல்லா சாஃப்டான மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் ரொம்ப ஈஸியாக ஒரு துளி கூட நெய் சேர்க்காம நல்லா சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் வந்து உடச்சி காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக நீங்கள் செஞ்சாலும் இதே மாதிரி வரும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். எந்த பாகுபதெல்லாம் பார்க்கவே தேவையில்ல, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கோங்க. ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. எல்லா அளவும் ஒரே கப்பால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வாணலில் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. லைட்டாக நான் அந்த மாவோட ஃப்ளேவர் வந்து நமக்கு வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த அளவுக்கு கிளறி விட்டால் போதும். மாவு சூடானாலே போதும். பாருங்கள் நல்லா மாவோட வாசம் வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம மைசூர் பாக் வந்து செட் பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு தட்டில் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் நம்ம எடுத்த உடனே ஊற்றி வைக்க கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சல்லடையில் சேர்த்து நல்லா சடித்து எடுத்துக்கலாம். அதில் குட்டி குட்டியாக கட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, உருண்டு உருண்டியாக, அதெல்லாம் இருந்தால் கரைச்சோன்னா அது வந்து அப்படியே இருக்கும், கரையாது. அதனால் சலிச்சு எடுத்தோன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துருங்க. இதில் லாஸ்ட்டில் குட்டி குட்டி உருண்டியாக பால்ஸ் மாதிரி வரும். அதை வந்து கையாலேயோ இல்லை ஸ்பூனாலேயோ நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டிங்கன்னா அது வந்து இந்த மாதிரி பாருங்கள் உடஞ்சி நல்லா மாவாக வந்து மாறிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் வந்து எல்லா மாவையும் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் மாவு வந்து எடுத்தோம் இல்லையா, அதே கப்பால் ஒரு கப் வந்து வாசனை இல்லாமல் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் ஆயில் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கட்டி சேராமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணனாலே நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும், கட்டி எதுவும் சேராது. பாருங்கள் நல்லா வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம சர்க்கரை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மாவு எடுத்தோம் இல்லையா, அதே கப்பு தான். ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் வந்து சர்க்கரை. பாருங்கள் ஒரு கப் நான் சேர்த்துட்டேன். அதே கப்பில் இன்னும் அரை கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதே கப்பில் 3/4 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து ஆன் பண்ணி ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கரண்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா டக்குன்னு சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்துடும்.
பாருங்கள், கரைஞ்சதுமே இந்த மாதிரி பொங்கி வரும். உடனே அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த மாவை வந்து எடுத்து இதில் சேர்க்க ஆரம்பிச்சிடணும். இதுக்கு மேலே கொதிச்சிச்சின்னா சர்க்கரை பாகு வந்து கம்பி பதம் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம மாவு ஊற்றும் போது அல்வா மாதிரி ஆகிடும். அதனால் கொதித்து வந்த உடனே சிம்மில் வச்சுட்டு உடனே இந்த மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டோன்னா மைசூர் பாக் பர்ஃபெக்டாக வந்துடும். பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா லைட்டாக வந்து கொதி வரும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நம்ம ராகிக்குள்ளே செஞ்சால் நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து அந்த வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம மைசூர் பாக்கு தான் நமக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இல்லை வேறு மாதிரி நல்லா திரண்டு வருது அப்படின்னா அது அல்வாவாயிடும். அந்த சர்க்கரை பாகு கரெக்டாக ஊற்றினோன்னா இது வந்து கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நல்லா நுர கட்டி கட்டி நல்லா பபுள்ஸாக வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா இப்போ வந்து நல்லா லிக்விடாக தான் இருக்குது. இப்போ இன்னும் 2 நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா இப்போ நல்லா திக்காகிடுச்சு. பாருங்கள், எடுத்து விடும்போது நல்லா மடிப்பு மடிப்பாக கீழே விழுது, நல்லா திக்காக இருக்குது இல்லையா. நம்ம இந்த மாதிரி தூக்கி விட்டோன்னா ஒரு நுர மாதிரி வெள்ளை கலரில் வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா மைசூர் பாக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு தட்டில் வந்து மாற்றிடலாம். இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் போது நல்லா திக்காக இருக்கணும். பாருங்கள், ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெய் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து சேர்த்துடலாம். ஊற்றும் போது பாருங்கள், நல்லா மடிப்பு மடிப்பாக வருது இல்லையா, இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ தட்டில் சேர்த்துட்டு நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அப்படிலாம் எதுவுமே தேவையில்ல. ஊற்றி அப்படியே ஒரு 1.5 மணி நேரம் வச்சிட்டோன்னா அது வந்து நல்லா செட்டாகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். நான் என்னோடய பாப்பாவுக்கு தெரியாமல் தான் வச்சுருந்தேன். நான் ஏதோ கொஞ்சம் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது எப்படியோ பார்த்துட்டா. உடனே எனக்கு பீஸ் போட்டு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டா. அதுக்குள்ளே சைடில் வந்து விரலால் குத்தி கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டாச்சு. நானும் அதை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஃபுல்லாக வந்து சூடு குறையில. 1 மணி நேரம் தான் ஆயிருந்தது. இந்த சென்ட்ரல்லாம் வந்து லைட்டாக வந்து சூடாகவே இருந்ததுனால பீஸ் வந்து ஒழுங்காக வரல பாருங்கள். ஓரமெல்லாம் நல்லா சூடு வந்து குறைஞ்சி நல்லா செட் ஆகிடுச்சி. நமக்கு பீஸ் வந்து அழகாக பாருங்கள், சும்மா கத்தி இப்படி வச்சு தூக்குனாலே பீஸ் அழகாக வருது. ஆனால் சென்டரில் இருக்கிறது மட்டும் எடுக்கும் போது உடஞ்ச மாதிரி அடியில் பிடிச்சிக்கிட்டே இருந்தது. அது வந்து என்னாச்சுன்னா இன்னமும் வந்து சூடு குறையலன்னு அர்த்தம். பாருங்கள், உடஞ்சி வருது இல்லையா. கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் கூட விட்டுருங்க. நல்லா செட் ஆகிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி கொடுத்தேன். அப்புறமா தான் கிச்சனை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் நான் வந்து பீஸ் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், புட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி குட்டியாக பீஸ் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்போல்லாம் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.